அதனுடைய செயலாளர், அந்த காலத்துல அந்த செயலாளராக இருந்த மாரா சம்பந்தம் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த விழா 7 நாட்கள் நடைபெறும். அதுல முத நாள் ஆனி மாசம் திருவாதிரை நட்சத்திரம், அன்னைக்கு அமாவாசை வரும். மார்கழி திருவாதிரை பௌர்ணமி வரும். 6 மாசம் கழிச்சு ஆனி மாச திருவாதிரையில அமாவாசை வரும். அந்த நாளில சிவனுடைய திருக்கூட்டத்திலே இருக்கிற அந்த நடராஜ மூர்த்திக்கு போற்றி அர்ச்சனை வழிபாடு செய்து அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்படுவார்கள். முதல் நாள். ரெண்டாம் நாள் திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசம், அன்னைக்குதான் இங்கே வந்து இந்த தல வழிபாடு செய்வார்கள். அடிவாரத்தை தொடங்கி நால்வர் கோயிலுக்கு போய், அந்த ருத்ராங் கோயிலுக்கு போய், தாழ கோயிலுக்கு வந்து மீண்டும் அடிவாரத்திலே கொண்டு வந்து முடிப்பார்கள். அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் தலைமை தாங்குகிற அந்த காலத்து மதுரை